Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜெரோம் எமிலியானி என்கிற ஒரு புனிதருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த புனிதரானவர் இந்திய திருச்சபையில் பல இடங்களில் ஏழை அனாதை குழந்தைகளுக்கு பணி செய்து கொண்டிருக்கிற சொமாஸ்கன் துறவு சபையினுடைய நிறுவனர் ஆவார். 1481 இவர் இத்தாலி தேசத்தில் இருக்கிற வெனிஸ் நகரத்தில் மிக பணக்கார ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் பிறக்கிறார். காலத்தின் கட்டாயம் பல போர்களில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல். அப்படி ஒரு போரில் ஈடுபட்ட நேரத்தில் இவர் கைதியாக எடுத்து செல்லப்பட்டு சிறைச்சாலையில் தனிமை சிறையில் அடைக்கப்படுகிறார். தனிமை இறைவனை நாட தூண்டியது. அதன் காரணமாக தனிமையில் இறைவனை தேட ஆரம்பித்த இவருக்கு அன்னை மரியாள் காட்சி தந்து இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அறிவுறுத்தலை தந்ததாகவும், அதற்கு பிறகு அன்னை மரியாளுடைய ஒரு பரிந்துரையால் உதவியால் அவர் அந்த சிறையிலிருந்து மீண்டு மறுபடியும் சுதந்திரமாக வாழத் தொடங்கினார். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் இவர் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று தன்னையே தயாரித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு ஏழை எளியவர்களுக்கான மருத்துவ பணியையும் அனாதை இல்லங்களை உருவாக்கி அந்த இல்லங்களில் ஆதரவற்றவர்களுக்கு கல்வி பணியையும் மருத்துவ பணியையும் மற்றும் மறைக்கல்வியையும் போதித்து வந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதற்கு பிறகு தன்னுடைய இரண்டு நெருங்கிய நண்பர்களோடு சேர்ந்து company of the servants of the poor அப்படின்னு சொல்லப்படுகிற இன்றைக்கு இருக்கிற சொமாஸ்கன் துறவு சபையை நிறுவினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் மிகவும் பிரபலமான ஒரு புனிதராக இவர் அறியப்பட்டார் என்றும், பிறகு பிளேக் நோய் இத்தாலியை தாக்கிய பொழுது அந்த பிளேக் நோயில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாகவே களத்தில் இறங்கி இவர் பணி செய்து பிறகு அந்த பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு அதனாலேயே இயற்கையாக மரணித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஜெரோம் எமிலியானி அவருடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களுக்கும் இந்த சமுதாயத்தில் ஏழை எளியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் புறம்பே தள்ளப்பட்டவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு தாராள உள்ளத்தை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, காட்டு பகுதியில் போவர் வருவரிடத்துலெல்லாம் கையில் ஒரு பாம்பை பிடித்து கொண்டு ஒருவர் உதவி கேட்டாராம். அங்கே செல்வோர் அனைவருமே அச்சத்தால் நடுநடுங்கியவர்களாய் அந்த நபருக்கு உதவி செய்யாமல் சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு 2-3 மணி நேரம் கழித்து அந்த வழியே ஒரு ஞானி ஒருவர் வந்தாராம். அவரிடத்துல இந்த பாம்பை கையில் பிடித்து கொண்டிருந்தவர் உதவி கேட்டு கதறி அந்த நேரத்தில், ஏனப்பா என்ன உனக்கு சிக்கல் என்று கேட்கிற நேரத்தில், ஐயா, இந்த பாம்பை நான் தவறுதலாக பிடித்து விட்டேன், இது என்னுடைய கையை தீண்ட போகிறது, ஆகவே எனக்கு இந்த பாம்பிடமிருந்து விடுதலை கொடுங்கள் என்று கேட்கிற நேரத்தில் சற்று யோசித்த அந்த ஞானி, ஐயா, நீர் பிடித்து கொண்டிருக்கிற அந்த பாம்பை விட்டுவிடும் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் இந்த பாம்பை பிடித்து கொண்டிருந்தவர், ஐயா, என்ன அநியாயம் இது, நான் கையை விட்டால் அந்த பாம்பு என்னை தீண்டிவிடும், நான் இறந்து விடுவேன், அந்த அச்சத்தில் தான் 4 மணி நேரமாக இந்த பாம்பை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த ஞானி சொன்னாராம், தம்பி, அந்த பாம்பு நீ இறுக்கி பிடித்ததால் இறந்து 3 மணி நேரத்திற்கு மேலாகிறது, நீ பிடித்து கொண்டு அச்சத்தில் இருப்பது ஒரு செத்த பாம்பு அப்படின்னு சொன்ன நேரத்தில் தான் பாம்பை பிடித்து கொண்டிருந்தவருக்கு உண்மை விளங்கியதான். தான் அச்சத்தில் இறுக்கி பிடித்ததால் பாம்பு ஏற்கனவே இறந்து விட்டது. இறந்த ஒரு பாம்பை தான் இவ்வளவு நேரமாக அச்சத்தோடும் பதட்டத்தோடும் அவர் பிடித்து கொண்டிருந்திருக்கிறார். பிறகு கையை விட்ட நேரத்தில் செத்த பாம்பு கீழே விழுந்ததாம். அன்பு மிக்கவர்களே, எதுக்கு ஃபாதர் இந்த கதையை எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் சீரிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்த யூதர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத அல்லது ஒதுக்கப்பட்ட ஒரு பெண் இயேசுவிடத்தில் வந்து, ஐயா, என்னுடைய மகளுக்கு தீய ஆவி பிடித்திருக்கிறது, அவரை நீங்கள் குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் இஸ்ரேல் மக்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பப்பட்டவன், தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற உணவை யாராவது நாய்களுக்கு போடுவார்களா அப்படி என்று கொஞ்சம் குதர்க்கமாக அந்த இடத்துல அந்த பெண்ணை தூண்டுகிற நேரத்தில் அந்த பெண் தாட்சி உள்ளவளாய், ஐயா, இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உணவூட்டுகிற நேரத்தில் அந்த குழந்தைகளுடைய மேசையின் மீது சிதறி விழுகிற அந்த ரொட்டி துண்டுகளை அந்த நாய்கள் உண்ணுமல்லவா, அதுபோல என்னை நீங்கள் நாய் என்று அழைத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என் மகளுக்கு தீய ஆவியிடமிருந்து விடுதலையை தாருங்கள் என்று மறுபடியும் தாட்சியோடு கேட்ட நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு அந்த பெண்ணினுடைய விசுவாசத்தை முன்னிட்டு, அம்மா, நீங்கள் விரும்பியபடியே உன்னுடைய மகள் குணமடைவாள் அப்படி என்று சொன்னதையும் வீட்டிற்கு சென்ற அந்த தாய் தன்னுடைய மகள் படுக்கையில் தீய ஆவியிடமிருந்து விடுதலை பெற்றவளாய் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்ததையும் கண்டதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு வேற்றுமை அப்படி என்கிற நோய் பிடித்தவர்களாய் அல்லது ஒரு பாம்பை நம்முடைய கையில் பிடித்தவர்களாய்த்தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பொருள் உள்ளவன் பொருளற்றவன், சிகப்பானவன் கருப்பானவன், அந்த ஜாதியைச் சேர்ந்தவன் இந்த ஜாதியைச் சேர்ந்தவன், இந்த மொழி பேசுகிறவன் அந்த மொழி பேசுகிறவன் அப்படி என்று இன்றைக்கு மனிதர்களை வேற்றுமைப்படுத்த ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருப்பதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அந்த சகோதர எண்ணத்தோடு இன்றைக்கு வாழ்வதை மறந்து நமக்கு நாமே பல பிரிவுகளால் நமக்கு நாமே பல வேற்றுமைகளை உருவாக்கி கொண்டு தனித்தனி தீவுகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மோசமான ஒரு கால சூழலில் தான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களுக்குத்தான் ஒரு சவுக்கடி கொடுப்பது போல அந்த பெண்ணினுடைய விசுவாசத்தை முன்னிறுத்தி ஒரு மனிதனை மனிதனாக்குவது அல்லது ஒரு மனிதனை உயர்ந்தவனாக்குவது, அவன் அல்லது அவள் தன்னோடு வாழ்பவர்களை சக சகோதரிகளாக சகோதரர்களாக பாவித்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே கடவுளுடைய பிள்ளைகள் என்று அன்பு செய்து வாழவும் மன்னித்து வாழவும் உதவி செய்ய வாழவும் தான் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே இந்த அருமையான தினத்தில் நம்முடைய எண்ணத்தில் இந்த வேற்றுமை என்கிற விஷம், வேற்றுமை என்கிற பாம்பு நம்மை பிடித்து கொண்டிருந்தால் அந்த செத்த பாம்பிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் இறைவனுடைய பிள்ளைகள் நாங்கள் அப்படி என்கிற முதிர்ச்சியான எண்ணத்தோடு அன்பு செய்து மன்னித்து பகிர்ந்து வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.